வானகத்துதரணி தூதரணி மகிழ்வதாக இத்திருச்சடங்கில் பெருமகிழ்ச்சி பொங்குவதாக மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்காக எக்காலம் தொனித்து மீட்பை அறிவிப்பதாக இப்பெரும் சுடர்களால் ஒளி வீச பெற்று இவ்வுலகும் பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவில்லாமன்னரது பேரொழியால் உலகெல்லாம் துலங்கித் தன்னை சூழ்ந்த இருளனைத்தும் ஒழிந்ததென்று உணர்வதாக திருவிளக்கின் பெரும் சுடரால் அழகு பெற்று அன்னையாம் திருச்சபையும் கழி கூறுவதாக இறை அனைவரது பேரொழியால் இக்கோயில் எதிரொலித்து முழங்குவதாக எனவே திருவிழக்கின் வியத்தகு ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்களை வேண்டுகிறேன் என்னுடன் சேர்ந்து எல்லாம் வீரே தகுதியற்ற அடிய திருப்பணியாளரும் சேர்த்திடதயை கூர்ந்த இறைவன் தாமே திருவிழக்கின் பேரொழியை என் மீது வீசே இத்திரியின் புகழ் சாற்ற கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாம் வல்ல தந்தையும் அவருடைய ஒரே மகனாகிய நம்மாண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் கிறிஸ்து ஆதாவினால் வந்த கடவுளை நமது பேரால் என்றும் வாழும் தந்தைக்கு செலுத்தி பாவத்துக்குரிய கடன் சீட்டை தம் ரத்தத்தால் இரக்கமுடன் அழித்து விட்டார் ஏனெனில் பாஸ்கா இதுவே இதில் மெய்யான சம்மரியாகிய கிறிஸ்து கொலையுண்டான் ரத்தத்தால் விசுவாசிகளின் கதவு நிலைகள் முற்காலத்தில் நம் முன்னோரான இஸ்ராயல் மக்களை எகிப்தில் விடுவித்து அவர்கள் பாதம் நனையாமல் செங்கடலை கடந்து போகச் செய்தது இந்த இரவிலேதா நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தில் இருளை அகற்றிய இரவும் பூவுலகெங்கும் இன்று கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டவர்களை உலகில் தீய வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூயவரானதும் இந்த சாவின் தழைகளை தகர்த்தறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த இரவிலேதான் இத்தகைய மீட்பின் பயனை யாம் பெராவிடில் பிறந்ததால் எப்பயனும் இல்லையே எம் மீது தயை கூர்ந்து காட்டிய இறக்கம் எத்துனை வியப்புக்குரியது அடிமையை மீட்குமாறு மகனையே கையழுத்த அளவில்லா அன்பு பெருக்கே ஓ ஆதாமின் பாவமே உன்னை அழிக்க கிறிஸ்துவின் மரணம் தின்னமாய் தேவைப்பட்டது இத்துணை மாண்பு மிக்க மீட்பரை அடைய பேரு பெற்றதான் பாக்கியமான ஓமையாகவே பேய்யாகவே பெற்ற இரவே கிறிஸ்து பாதாளத்திலிருந்து உயிர்த்தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேறு பெற்றாய் இரவு பகல் போல் ஒளி பெறும் நான் மகிழ்வுற இரவும் ஒளி தரும் என எழுதியுள்ளது இந்த இரவை குறித்து எனவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருநிகழ்ச்சி அக்கிரமங்களை ஒழிக்கின்றது குற்றங்களை கழுவி போக்குகிறது தவறினோருக்கு மாசின்மையும் துயருற்றோருக்கு மகிழ்ச்சியையும் அழிக்கின்றது பகைமையை விரட்டுகின்றது ஆனவத்தை அடக்குகின்றது மனவொற்றுமையை உருவாக்குகின்றது ஆகவே தூய தந்தையை இப்புனிதமான இரவில் உமது புகழ்ச்சிக்காக நாங்கள் அழிக்கும் மாலை பலியை ஏற்றருளும் தேனீக்களின் உழைப்பான மெழுகிலிருந்து உருவான இத்திரியை புனித திருச்சபை தன் பணியாளரின் கையால் பக்தி சிறப்புடன் உமக்கு ஒப்பு கொடுத்து மாலை வலி செலுத்துகின்றது இறைவனின் மகிமைக்காக செந்தியாய் சுடர்பு இந்த இந்த தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோம் இத்தீயிலிருந்து பல விளக்குகளை ஏற்ற தன் இருந்து பங்கு கொடுத்தாலும் அது குறைவு படுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்த மெழுகு உருகுவதால் இத்தீயானது வளர்க்கப்படுகின்றது விண்ணுக்குரியவை மண்ணுக்குரியவையோடு கடவுளுக்குரியவை மனிதனுக்குரியவையோடு இணைந்தது இந்த ஆகவே ஆண்டவரே உம்மை வேண்டுகிறோ உமது திருப்பெயரின் மகிமைக்காக அர்ச்சிக்க பெற்ற இந்த மெழுகுதிரி இவ்விரவின் இருளை ஒழிக்குமாறு படாமல் நின்று எரிவதாக இது இனிமை தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதன் விடிவெள்ளி எழும்போது இது சுடர் விட்டு எரிவதாக ஒரு போதும் மறையாத இந்த விடிவெள்ளி உம் திருமகன் கிறிஸ்துவேதான் பாதாளத்திலிருந்து திரும்பி வந்த மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்